வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அதை பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. நம்ம இளையராஜா அவர்கள், இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில் அவர்களே பாடின லேட்டஸ்ட் பாடல். இதே போல் பார்த்தீங்கன்னா, காட்டு மல்லி பூத்திருக்கு, காட்டு மல்லி பூத்திருக்க காவக்காரன் பார்த்துருக்க, ஆட்டம் போட்டு மயில கால தோட்டமேய பார்க்குதடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா அப்படின்ட்டு மருதகாசி அவர்கள் எழுதிய பாடலை வந்துட்டு சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பாங்க. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா காட்டு மல்லியை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஜாதி மல்லியை பார்த்துருக்கோம், மல்லிகை பார்த்துருக்குறோம், நித்திய மல்லி பார்த்துருக்கோம். காட்டு மல்லி பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், இதுதான் காட்டு மல்லி. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மலர்ந்துருக்குறாங்க. என்ன இந்த காட்டு மல்லி பார்த்திங்கன்னா, காட்டு மல்லியோட மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஜாதி மல்லி மொட்டுக்கள் மாதிரியே தான் இருக்கும். அது ஜாதி மல்லி மொட்டு பார்த்திங்கன்னா மொட்டோட வெளிப்பாகம் ஃபுல்லாக ஒரு மாதிரி சிவப்பு நிறம் மாதிரி, கருஞ்சிவப்பு நிறம் மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் நீளமாக இருக்கும். காட்டு மல்லியில் பார்த்திங்கன்னா அந்த மொட்டு வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதே மாதிரி காட்டு மல்லியோட மலர் அந்த இதழ்கள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜாதி மல்லி இதழ்கள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாசனையை பொறுத்த வரைக்கும் ஜாதி மல்லி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். காட்டு மல்லி வந்து ரொம்ப கிட்டக்க போய் வாசம் பிடிச்சோன்னா அந்த வாசனையை நம்மளால் வந்து உணர முடியும். ஏன்னா இந்த காட்டு மல்லி, இப்போ ஜாதி மல்லிலாம் பார்த்திங்கன்னா நல்லா கொடி மாதிரி நல்லா வளரும். மல்லிகைனாலே அந்த மாதிரி கொடி மாதிரி வளரக்கூடியது. இது வந்து கொஞ்சம் குத்து செடின்னு சொல்லுவாங்க. அப்படியே கொத்தாக ஒரு ஹைட்டு வரைக்கும் வளரும். நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் அப்படியே புதர் மாதிரி பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள் அப்படியே. ஏன்னா அப்படியே பார்த்திங்கன்னா நிறையா பூத்துருக்குது. ஏன்னா இது பூக்கிற சீசன் போல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 50 100ன்னு எடுக்கலாம், அந்த அளவுக்கு பூக்கக்கூடியது. ஏன்னா இது காட்டு மல்லி நீங்கள் வந்துட்டு நார்மலாக அந்த காட்டில் வளர்கிறது அப்படிலாம் கிடையாது. இப்போல்லாம் வீட்டில் வளர்க்கலாம். அதை மாடி தோட்டத்தில் நீங்கள் ஒரு தொட்டி செடியாகவே கூட வளர்க்கலாம். ஏன்னா தேவைப்பட்டால் அப்படியே கொஞ்சம் படர விடணுன்னா கூட படர விடலாம். ஏன்னா நல்லா அடர்த்தியாக மலரக்கூடியது, அருமையாக வாசமும் அது அடர்த்தியாக இருக்கிறப்ப அதோடய வாசமும் ஓரளவுக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பூக்களாகவும் அதை வந்து பறித்து சரந்தொடுத்து பூக்களாகவும் நீங்கள் வந்து தலையில் வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கு காட்டு மல்லி பற்றி பார்த்தோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். வணக்கம்.